வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்னங்கிறத பார்த்துருவோமா? தமிழகத்துக்கு முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஸ்பெயின் பயணம். தொழிலதிபர்கள், அரசு பிரதிநிதிகளை சந்திக்கிறார். கருப்பு கொடி காட்டிய மாணவர்களுக்கு எதிர்ப்பு. ரோட்டில் அமர்ந்து கேரளா கவர்னர் தர்ணா. அராஜக செயல்களுக்கு துணை நிற்பதாக பினராயி விஜயனுக்கு கண்டனம். பீகாரில் அடுத்தடுத்து அரங்கேறும் அரசியல் நாடகம். முதல் மந்திரி நிதிஷ்குமார் இன்று ராஜினாமா. பாஜக ஆதரவுடன் மீண்டும் பதவியேற்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரசுக்கு 11 தொகுதிகள், அகிலேஷ் யாதவ் அறிவிப்பு. மகாத்மா காந்தியை நான் அவமதிக்கவில்லை, கவர்னர் ஆர்.என். ரவி விளக்கம். கபடி விளையாட சென்றதை தாய் கண்டித்ததால் கல்லூரி மாணவர் தூக்கு போட்டு தற்கொலை. ஆதித்யா விண்கலத்தில் உள்ள கருவிகள் சூரியனின் காந்தப்புல ஆய்வு பணியை தொடங்கியது, இஸ்ரோ விஞ்ஞானிகள் தகவல். தேசிய ஜனநாயக கூட்டணியின் வரலாறு தெரியாமல் பேசுகிறார் அண்ணாமலை. அதிமுக துணை பொதுச் செயலாளர் கே.பி. முனுசாமி கடும் தாக்கு. வேன் லாரி நேருக்கு நேர் மோதல். 3 வாலிபர்கள் உடல் நசுங்கி சாவு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநாட்டுக்கு சென்று திரும்பிய போது சோகம். சொந்த ஊரில் பவதாரணி உடல் அடக்கம். குடும்பத்தினர் இறுதி அஞ்சலி செலுத்தி உருக்கம். கணவரை வெட்டி கொன்ற மனைவி. அமெரிக்க போர்க்கப்பல் மீது ஏவுகணை வீச்சு. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அடாவடி. அமலாக்கத்துறையினர் விசாரணைக்கு வருவதாக பரவிய தகவல். சென்னை போலீஸ் கமிஷனர் அலுவலக நுழைவாயில்கள் மூடப்பட்டதால் பரபரப்பு. Erode மாவட்டத்தில் பறவைகள் கணக்கெடுக்கும் பணி தொடக்கம். தாளவாடி அருகே தோட்டத்துக்குள் புகுந்து காட்டு யானைகள் அட்டகாசம். மக்காசோள பயிர்கள் நாசம். அந்தியூரில் பரபரப்பு. சாலையில் மிரண்டு ஓடிய மாடு போலீஸ் நிலையத்துக்குள் புகுந்து முட்டி தள்ளியதில் முதியவர் படுகாயம். சத்தியமங்கலம் மார்க்கெட்டில் மல்லிகை பூ விலை கிடுகிடு உயர்வு. கிலோ 4620க்கு விற்பனை. மதுரையில் நாடார் மகாஜன சங்க 72வது மாநாடு. தெலுங்கானா கவர்னர் தமிழிசை, தலைவர்கள் பங்கேற்பு. சபரிமலை சீசனில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 4 பேர் உட்பட 9 ஐயப்ப பக்தர்கள் மாயம். போலீசார் தீவிரமாக தேடுகின்றனர். 23 மாநிலங்களுக்கும் பாஜக தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமனம். தமிழகத்தில் IAS அதிகாரிகள் மாற்றம். சேலம் கலெக்டராக பிருந்தாதேவி நியமனம். அந்தியூர் அருகே ஆபத்தான முறையில் இறந்தவர் உடலை சுமந்தபடி ஓடையை கடக்கும் கிராம மக்கள். மயான வசதி ஏற்படுத்தி தர கோரிக்கை. ஆம் ஆத்மி அரசை கவிழ்க்க பாஜக சதி. எம்எல்ஏக்களுக்கு 25 கோடி பேரம். முதல் மந்திரி அரவிந்த் கெஜ்ரிவால் பரபரப்பு குற்றச்சாட்டு. போலி சாதி சான்றிதழ் வழக்கு. கொல்கத்தா ஐகோர்ட் நீதிபதிகளுக்கு இடையே மோதல். விசாரணைக்கு தடை விதித்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவு. மணிப்பூரில் மீண்டும் துப்பாக்கி சூடு, ஒருவர் பலி. அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.